This video sponsored by Buymote E-Shopping. Okay நண்பர்களே, சிவசங்கரி லேட் திருமணம் சென்ற வீடியோலேயே போட்டிருந்தோம். வீடியோ பார்க்குறீங்க, மறுபடியும் வாட்ஸ்அப் பண்ணுறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். ஓகே, பரவாயில்ல. விஜயலட்சுமி வயசு இருபத்தி ஏழு, பிஇ முடிச்சிருக்காங்க. ஒன் இயர் ஒன் இயர் கொடுக்குற மட்டும் கேட்டிருக்காங்க, வேறு வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ஏஜ் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டு. இவங்களுக்கு ஒரு தங்கை இருக்காங்க, சத்யா, வயசு முப்பத்தி எட்டு, மறுமணம், சட்டப்பூர்வமாக விவாகரத்து நோட்டீஸில் விடிச்சிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம். இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது வீடியோவுக்கு முன்னாடி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆண்டி பண்டாரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலஞ்சு பேர் கேட்டிருந்தாங்க. அதுவும் இப்படி தான், எல்லாம் பெண்டிங் தான். இது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் தெரிய வரும். வயசு முப்பத்தி ஆறு, பானுப்பிரியா, திண்டுக்கல் மாவட்டம், குழந்தை இல்லை. சுகாசினி, வயசு இருபத்தி நாலு. இவங்களுக்கு சுத்த ஜாதகம், தேவர்குலம், ஒரு இருபத்தி ஏழு எட்டு அந்த ஏஜுக்குள்ளே கேட்குறாங்க. நாயுடு, கௌரவ நாயுடு, ஒரு டிகிரி பண்ணியிருக்காங்க. இது ஜாதகம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஜாதகம் பார்க்காம கண்டிப்பாக பண்ண முடியாது அப்படிங்கிறது. அதனால நீங்கள் டீட்டெயில் அனுப்பிங்கன்னா ஜாதக குறிப்பு தெளிவாக இருக்கிற மாதிரி அனுப்புங்க.
ஐஸ்வர்யா ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்காங்க, ஒன் இயர். வயசு பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு. இது ஒன் இயர் குலத்தை சேர்ந்தவங்களா இருந்தால் ஜாதகம் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒன் இயர் குலத்துலேயே இருந்தால். வேறு அப்படிங்கிறப்ப அது அனுப்புங்க பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஒன் இயரில் எதிர்பார்ப்பு இருக்குது. ஓகே நமக்குல இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். தெளிவான தகவல் அனுப்பிவிடுங்க. எல்லாம் ஜெராக்ஸ்லேருந்து எல்லாமே ஃபோட்டோலேருந்து நீட்டாக இருக்கணும். ஓகே, நன்றி.